துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் இன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் மகாராஷ்டிரா கவர்னரும் தமிழகத்தைச் சேர்ந்தவரான சிபி ராதாகிருஷ்ணன் பாஜக சார்பிலும், பி சுதர்சன் ரெட்டி முன்னாள் தலைமை நீதிபதி காங்கிரஸ் கூட்டணி இந்திய கூட்டணியின் சார்பாகவும் போட்டியிட்டனர். மொத்தம் 770 வாக்குகள் பதிவாகியுள்ளன. 12 பேர் வாக்களிக்கவில்லை. இந்த நிலையில் பிஜேபிக்கு 425 வாக்குகள் உள்ளன. ஆனால் காங்கிரஸ் கூட்டணிக்கு 324 வாக்குகளே உள்ளன. இதில் எவ்வளவு வாக்குகள் பதிவு பெற்றால் வெற்றி என்று கணக்கிட்டால் 392 வாக்குகள் பெறுபவர் துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவார்கள். இதற்கான வாய்ப்பில் சிபி ராதாகிருஷ்ணன் முந்துகிறார். எனவே இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்படுகிறார். எல்லோரும் கணித்தது போல் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டார். எனவே தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவது தமிழகத்துக்கு பெருமையே.